Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. மகிழ்ச்சியான தருணங்களில் தனியே சிரித்துக்கொள், சோகம் வரும்போது மட்டும் சொல்லி அனுப்பு. இருசக்கர வாகனம் நம் மீதான காதலை எப்படி வெளிப்படுத்துகிறது? பிரிவது சிறிது நேரமே ஆயினும் பிரிய மனமில்லாமல் பிரியும் நொடியிலிருந்து இருசக்கர வாகனம் தன் முகத்தை திருப்பிக் கொள்கிறது, காதலியைப் போல். நம் கோபத்தை தூண்டி நம்மை பேச வைத்து நம்மையே குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களுக்கு மௌனத்தை பரிசாக்குவதே சிறந்த வழி நண்பா. ஒருவர் கடவுளிடம் கேட்டார், எல்லாம் ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டிருந்தால் நான் ஏன் முயற்சிக்க வேண்டும்? கடவுள் சிரித்து கொண்டே சொன்னார், சில பக்கங்களில் நான் உன் முயற்சி போல என்றும் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேச நினைத்து யோசிச்சு வச்சதெல்லாம் நெருங்கிய கணமே மறந்து போகவில்லை என்றால் அதென்ன ஈர்ப்பு? யோசிக்காதே, எதுவும் நினைவிற்கு வராது. பக்கத்தில் அமர்ந்து கொள், என்னோடு இரு சும்மா. ஒரு பொருளின் அருமை என்னவென்றே தெரியாதவரிடம்தான் அந்த பொருள் சேர்ந்து சீரழிந்து போகுமா. அருமை தெரிஞ்சவங்களுக்கு அந்த பொருள் கனவில் கிடைப்பதோடு முடிந்து விடுமா. நாம் இல்லாமல் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்றால் மனதை கல்லாக்கி கொண்டு விலகுங்கள். அவர்களாவது நிம்மதியாய் இருக்கட்டும். உன்னை காயப்படுத்தியவர்களை முடிந்தால் மன்னித்து விடு, இல்லையேல் மறந்துவிடு, வேண்டாம் என்றால் வெறுத்து ஒதுக்கிவிடு. ஒருபோதும் அவர்களை உன் மனதில் சுமந்து நிதமும் வலியை அனுபவிக்காதே. சிந்தித்து செயல்படு நண்பா, இந்த நிலையும் மாறும் என்று. கத்தி அழுதுவிட்டால் கூட சரியாகி விடுமா என்ன? தெரியவில்லை. அத்தனை அழுத்தங்கள் ரணங்களாக அடி மனதினுள் நிறைந்து கிடக்கின்றது. அதை எவ்வளவு எளிதாக யாரிடமும் சொல்லவும் முடியவில்லை, சொல்லவும் தெரியவில்லை. எப்படி விடைபெறுவது என்று தெரியாமல் விலக தயங்கி பழகிய தோஷத்தில் கடமைக்கு இருப்பவர்களை வழி அனுப்பி வைக்க கற்றுக்கொள். அன்பென்பது வேறொன்றும் இல்லை. தைரியமாக இருங்கள். ஆபத்துகளை விட்டு விலகி ஓடாதீர்கள். அவற்றை எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் அனுபவத்துக்கு மாற்று என்று ஒன்று இல்லவே இல்லை. தைரியமாக இருங்கள். ஆபத்துகளை விட்டு விலகி ஓடாதீர்கள்.
மரணம் கூட மகிழ்ச்சி என்றால் இறைவன் அதையும் கூட தர மறுப்பான். அழகு பெரிதில்லை என்பவர்கள் எல்லாம் கண்ணாடி முன் நிற்பதில்லையா என்ன? அழகு என்பது யாரும் வெறுப்பதில்லை. அழகை தகுதியை பார்ப்பதுதான் அசிங்கம். ஜீனி சிறியதுதான், ஆனால் அது தரும் இனிப்பு பெரியது. மிளகு சிறியதுதான், ஆனால் அது தரும் காரம் பெரிது. உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தாருங்கள் நண்பா. அது உங்களுக்கு அழகான பெரிய வாழ்வை தரும். எது மரணம்? உடலை விட்டு உயிர் பிரிவதா? மண்ணுக்குள் மண்ணாய் மக்கி போவதா? நெருங்கியவர்களிடமிருந்து தூரம் செல்வதா? இல்ல செல்வங்கள் அனைத்தையும் விட்டு விட்டு செல்வதா? இல்லை. ஒருவனின் முகமும் அகமும் மற்றவர்கள் மனதில் இருக்கும் வரை எத்தனை யுகமானாலும் அவனுக்கு மரணம் இல்லை. உதவிடு, உயர்ந்திடு நண்பா. உன்னை கவலைப்படுத்தும் அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்துச்சுன்னா அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவுக்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டாமா என்ன? நம் பயம் எதிரிக்கே தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். உள்ளத்தை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. தீக்குச்சி தீப்பெட்டியிடம் கேட்டது, நீயும் நானும் ஒவ்வொரு முறை உரசும் போதும் நானே பற்றி எரிகிறேன், நீ எரிவதில்லையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தீப்பெட்டி சொன்னுச்சா, தலைக்கணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள் என்று. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே நண்பா. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். ஒரு கடிகாரம் கொண்டோனுக்கு சரியான நேரம் தெரியும். ஆனால் இரண்டு கடிகாரம் கொண்டோனுக்கு எப்போதுமே சந்தேகம்தான். உன்னுடைய நிகழ்காலம் சிறப்பாக இருந்தால் உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை பற்றி தான் இந்த உலகமே விவாதித்துக் கொண்டு இருக்கும். உன்னை நேசி, நேர்மையாக இரு, யாரையும் காயப்படுத்தாதே. எப்போதும் கற்றுக்கொள். எதிர்கால பயம் வேண்டாம். மகிழ்ச்சியாக வாழ இதுவே போதும் நண்பா. இழந்த இடத்தை பிடித்து கொள்ளலாம், இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது. நாம சிரிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி சிரிப்பே வரலனாலும் சிரிக்கணும். நாம அழணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி அழுகையே வந்தாலும் அழக்கூடாது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம் நண்பா. உனக்கு மேல உள்ளவனை பார்த்து ஏங்காத, ஏன்னா தாழ்வு மனப்பான்மை வரும். அதே போல உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனமாய் பார்க்காத, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்தும் கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவங்கள. நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். இதுதான் நிஜம் என்று எண்ணும் போதெல்லாம் எதுவும் நிரந்தரமில்லை என்று செருப்பால் அடிக்கிறது வாழ்க்கை.
நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் சற்று ஓரமாக நில்லுங்கள் நண்பா. வாழ்க்கையில நமக்கு தைரியம் எப்பவும் இருக்கணும். தைரியம், அந்த பிரேவ்னஸ் இருந்தால் மட்டும்தான் லைஃப்ல நம்ம எதையும் எதிர்த்து சாதிக்க முடியும் நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.